புகழ்பெற்ற நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள். பதினொன்று மேற்கணக்கு நூல்கள், எட்டு தொகை நூல்கள். நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிகோ. ஐங்குறுநூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். பதிற்றுப்பத்து தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. பரிபாடல் தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. கலித்தொகை தொகுத்தவர் நல்லத்துவனார். அகநானூறு தொகுத்தவர் உருத்திர சன்மனார். புறநானூறு தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. அதுக்கப்புறமா நற்றிணை தொகுப்பித்தவர் பெயர். நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. குறுந்தொகையை தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. ஐ ஐங்குறுநூறு தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரச்சேரல் இரும்பொறை. பதிற்றுப்பத்து தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. பரிபாடல் தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. கலித்தொகை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. அகநானூறு பாண்டியன் உக்கிர பெருவழுதி. புறநானூறு தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. அடுத்தது பத்து பாட்டு நூல்கள். அகநூல்கள் அகநூல்கள் மூணு. குறிஞ்சிப்பாட்டு தொகுத்தவர் கபிலர். முல்லைப்பாட்டு நப்பூதனார். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரக்கண்ணனார். அடுத்து புறநூட்கள் ஆறு. மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பொருநர் ஆற்றுப்படை முடத்தாமக்கண்ணியார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உத்திரக்கண்ணனார். மலைபடுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை பெருங்கௌசிகனார். நெடுநல்வாடை நக்கீரர். அடுத்தது பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள். நூல்கள் ஆசிரியர்கள். நாலடியார் இயற்றியது சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை விளம்பி நாயகனார். இன்னா நாற்பது கபிலர். இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். திரிகடுகம் நல்லாதனார். ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியர். முதுமொழி காஞ்சியை இயற்றியவர் கூடலூர் கிழார். திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். ஆசாரக்கோவையை இயற்றியவர் பெருவாயின் முள்ளியார். பழமொழி நானூறு இயற்றியவர் முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஐந்திணை ஐம்பது மாறன் பொறையனார். ஐந்திணை எழுபது மூவாதியார். திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார். திணைமாலை நூற்றைம்பது கணிமேதாவியர். கைநிலை இயற்றியவர் புல்லங்காடனார். கார் நாற்பது கண்ணன் கூத்தனார். களவழி நாற்பது பொய்கையார்.
அடுத்தது ஐஞ்சிறுகாப்பியங்கள். சூளாமணி இயற்றியது தோலாமொழி தேவர். நீலகேசி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. உதயன குமார காவியம் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நாககுமார காவியம் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. யசோதர காவியம் வெண்ணாவலுடையார். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். மணிமேகலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணியை இயற்றியவர் திருத்தக்க தேவர். குண்டலகேசியை இயற்றியவர் நாதகுத்தனார். வளையாபதியை இயற்றியவர் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அடுத்ததாக இலக்கண நூல்கள். அகத்தியம் அகத்தியர். தொல்காப்பியம் இயற்றியது தொல்காப்பியர். புறப்பொருள் வெண்பா மாலை ஐயனாரிதனார். யாப்பெருங்கலம் அமிர்த சாகரர். வீரசோழியம் புத்தமித்திரர். நுண்ணூல் பவணந்தி முனிவர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல். அடுத்தது இலக்கிய நூல்கள். கந்த புராணம் கச்சியப்ப முனிவர். திருவிளையாடற் புராணம் இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். நளவெண்பா இயற்றியவர் புகழேந்தி முனிவர். வில்லி பாரதம் இயற்றியவர் வில்லிபுத்தூரர். சீரா புராணம் இயற்றியவர் உமறுபுலவர். திருப்பாவை இயற்றியவர் ஆண்டாள். கலிங்கத்து பரணி இயற்றியவர் ஜெயங்கொண்டார். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் இயற்றியவர் குமரகுருபர். குற்றால குறவஞ்சி இயற்றியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். பெரிய புராணம் இயற்றியவர் சேக்கிழார். தேவாரம் அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர். திருவாசகம் திருவெண்பாவை மாணிக்கவாசகர். நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்கள். சைவ திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. உலகநீதி உலகநாதர். பெருங்கா பெருங்கதை இயற்றியவர் கொங்குவேலி. நற்றமிழ் சோமசுந்தர பாரதியார். இராவண காப்பியம் புலவர் குழந்தை. திருச்செந்திரக்கலம்பகம் சுவாமிநாத தேசிகர். சின்னச்சீரா இயற்றியவர் பனு அகமது மரைக்காயர். நான்கண்ட பாரதம் இயற்றியது அம்புஜத்தம்மாள். காந்தி பிள்ளை தமிழ் இயற்றியது ரா சொக்கலிங்கம். சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழ் இயற்றியது அந்த கவி சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழ் இயற்றியது அந்த க கவி வீரராகவர். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் இயற்றியது பகலக்கூத்தர். தமிழர் தடங்கள் இயற்றியது டாக்டர் க ப அறவணான். என் என் சரித்திரம் இயற்றியது உ வே சுவாமிநாத ஐயர். நத்தனார் சரித்திர கீர்த்தனை இயற்றியது கோபாலகிருஷ்ண பாரதியார். குறிஞ்சி மலர் நா பார்த்தசாரதி. ஊசிகள் இயற்றியது மீரா. Thank you.